இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நெதர்லாண்ட்ஸ், யூரோப் ட்ரிப்பில் நெதர்லாண்டில் அதோட தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் நீர் நிறைந்த வேளையில் ஊர் ஃபுல்லாகவே டனலாக இருக்குது. நீர் நிறைந்த ஏரியாவிலேருந்து நம்ம வந்து தமிழ்நாட்டு அரசியல் பதிவுகளை பதிவு செய்யவில்லை என்று நிறைய நண்பர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டு நண்பர்களே, நான் பாட்டுக்கு ஆன்மீகமாக ஊர் சுற்றி காமிச்சோமா ஸ்பிரிச்சுவலை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோன்னோ நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதுனால் அரசியலை பற்றி பேசணும் நண்பர்களே. இப்போது ஆன்மீகத்தை பற்றி நிறையாக பேசி கொண்டிருக்கிறேன், டூரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் அளவுக்கு அர அரசியல் வாழ்வை பற்றி, அதாவது வந்து புத்தாண்டு பலன்கள், ராசி பலன்கள்லாம் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் அளவுக்கு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் நம்பிக்கை நிறைந்தவர்களாக உழைத்து முன்னேற வேண்டும் என்ற பெரும் நோக்கத்தோடு பேசி கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டதுக்கு இணங்க நம்முடைய நல்ல நண்பர் annamalai அவர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார். தமிழகத்தின் தமிழகத்தின் bjp தலைவராக annamalai அவர்கள் மாற்றப்பட்டு, annamalaiயோட மாற்றம் மா ஏற்றத்தை தருமா ஏமாற்றத்தை தருமா என்பதுதான் இன்றைய தலைப்பு நண்பர்களே. இதை பேசாமையும் இருக்க முடியல, பேசவும் முடியல நண்பர்களே. நம் நீண்ட நாட்களாக bjpயை அனுசரித்துக் கொண்டிருக்கோம். bjp நண்பர்கள் நிறைய நண்பர்கள் சம் தமிழிசை சவுந்தரராஜன் காலத்திலேருந்து நல்ல நண்பர்கள், நிறைய விஷயங்கள் இருந்தது. இருந்தாலும் தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாலும் போராடி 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 ஒரு கட்சினா இருக்கணுங்கிறத மீறி bjpனா தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறதுனால எல்லாம் போட்டி போட்டு கொண்டு இளைஞர்களும் சரி, நாட்டு மேல் பற்று கொண்டவர்களும் சரி, பெரிய பெரிய ஆதரவாளர்களும் சரி, போட்டி போட்டு கொண்டு இந்த நான்கு வருடத்தில் நான் bjp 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 என்று உண்மையில் bjp மிக அசூர ஒரு வளர்ச்சியை தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கின்றது. இது ஒரு பெரியார் மண். இந்த பெரியார் மண்ணை உடைத்து அந்த இடத்தில் வந்து ஒரு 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 ராமராஜ்யத்தையும் ஒரு வந்து ஆன்மீகத்தையும் நிறுவ நிறுவுவது என்பது பெரிய போராட்டம். இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்ட் வளர்ச்சி என்பது பெரிய வளர்ச்சி. இளைஞர்கள் இன்னைக்கு வந்து annamalai மாற்றத்துக்கு அப்புறம் பதிவுகள் எல்லாரும் நான் கட்சியை விட்டு விலகிறேன். ஒரு ஒரு வந்து ஒரு திராவிட தலைவர்களுக்கோ ஒரு ஸ்டார் தலைவர்களுக்கோ ஒரு எம்ஜிஆருக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ தான் வந்து ஒரு இப்படி வரும். ஆனால் அந் annamalaiக்கு வந்து இப்படி ஒரு அலை இருக்குது என்பது உண்மையிலே தெரியும். அவர் பதவியேற்கும் போது இப்படி ஒரு இல்லை. ஆனால் அந்த நான்கு வருடத்தில் கடுமையான முயற்சியின் மூலியமும் கடுமையான அவர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி உள்ள அரசியலுங்கிறது மிகப்பெரிய அரசியல், மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைகள். ஆக மொத்தம் தமிழ் தமிழ்நாட்டு bjp அதாவது வந்து குருமூர்த்தி உண்மையிலே வந்து அவங்களுக்கு தெரியும் எனக்கு குருமூர்த்தியோடைய குரு சோ அவர்கள் எனக்கு எவ்வளோ பெரிய நண்பர், எவ்வளோ பெரிய நிறைய தொடர்புகள் உள்ளது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நாங்கள் அதெல்லாம் வெளியில் பேசுறதில்ல. குருமூர்த்தி எல்லாம் ஒரு மனிதர் என்று மதித்து அவர் சொன்னார் என்று நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமுதாயம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு ஆளுமை bjp என்றால் தமிழ்நாட்டில் ஒரு ஆளுமை, அதாவது காங்கிரஸுக்கும் bjpக்கும் காலங்காலமாக இருக்கிறதுன்னா ஒரு கொத்தடிமை தேவை. அங்கேருந்து சொல்கிறத ஒரு ஊடகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி சுயமாக வந்து எழுந்து நின்று ஒரு ஆளுமையோடு இருக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸை பொறுத்தவரை ஜி கே மூப்பனாரோட அது முடிஞ்சு போச்சு.
க bjp யை பொறுத்தவரைக்கும் இந்த இத்தனை வருட காங்கிரஸ் சிபி ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன் காலத்திலேருந்து இருந்த bjp annamalai காலத்தில் தான் எழுந்தது. annamalai காலத்தில் உயர் பறந்தது. annamalai காலத்தில் சிங்கம் என்று சிரித்தது. ஆகவே இது வந்து மிகப்பெரிய நான் bjp யோட வளர்ச்சிக்கு ஒரு முட்டுக்கட்டை. bjp ங்கிற ஒரு அடையாள, அதாவது bjp வந்து ஐந்து ஆண்டுகளில் இல்லை பத்து ஆண்டுகள் ஆட்சியை பிடித்துவிடும் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்து annamalai போன்ற தலைவர்கள் இருந்தால், ஆனால் அவர்கள் அவர்களே தமிழ்நாட்டில் மண்ணள்ளி போட்டுக்கொண்டு நா நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டுக்கு தேவை ஒரு பொம்மை. அதுவும் எடப்பாடியோட ஆசைப்பட்டு எடப்பாடியோட கனவு ஒரு காலத்தில் நிறைவேறாது. அவர் டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வனையும் தேமுதிகவையும் ஒன்று சேர்த்து அரவணைத்து சென்றால் மட்டுமே இந்த மிகப்பெரிய ஒரு பிராடான ஓட்டுங்கிறது அவருக்கு கிடைக்கும். ஆகவே annamalai annamalai யை சிதைத்து விட்டு தலையை கிள்ளி விட்டு வாளை பிடித்து கொண்டு நாங்கள் கூட்டணி வைக்கிறோங்கிற மாதிரி வாளை பிடித்து கொண்டு தான் விட்டோம். பாதி பேருடைய தேசிய பற்று, மனித உரிமை பற்று என்பது வீணாகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே annamalai யை மாற்றியது ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம். ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் தேமுதிகவும் இழந்துவிட்டு அவர்களை உதறிவிட்டு இவர்கள் ஆட்சிக்கு வருவது என்பது பகல் கனவு என்பதை சொல்லிக் கொள்கின்றேன் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு என் வாங்க என்னுடைய டூர் உண்டு, நான் பாட்டுக்கு ஊர் சுற்றி காமிச்சேன் அப்படிங்கிற மாதிரி லெவல் இருந்துச்சு. ஆனால் என்னுடைய யூடியூப்பில் நிறைய அரசியல் பதிவுகள், அதுவும் கேப்டனுடைய ஆதரவாளர்கள், நிறைய தேசிய நண்பர்கள் வந்து பண்ணதுனால நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்கள் சொல்வது எங்களுக்கு நல்லா இருக்குன்னு இன்பாக்ஸ்லையும் கமெண்ட்லையும் நிறைய கேட்டதனால் ஒரு அரசியல் பதிவு நண்பர்களே. நெதர்லாண்ட் ட்ரிப்பில் இருக்கும். நெதர்லாண்ட் என்ன என்ஜாய் பண்ணி நிறைய சுற்றி காமிக்கலாம்னு ஆசைப்பட்றேன். அதை எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நண்பர்களே, அரசியல் பதிவு தான் என்னுடைய யூடியூப்பில் பயங்கர வரவேற்பாக போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இந்த இந்த annamalai யை பற்றி ஒரு பதிவு நண்பர்களே. annamalai யே annamalai தீபமாக ஒளிரக்கூடிய ஒரு காலகட்டத்தை அவர்களே கார்த்திகை தீபத்தை மகர ஜோதியை அணைத்து விட்டார்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்கணுமுடன் வாழியனலாம்.